என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல, உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயல் கொண்டது. உதயம் என்பதிலே உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வளங்களும் நிரம்பப் போகும் நேரம் வந்துவிட்டது. பறவைகள் எல்லாம் சூரியனின் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அந்த பறவையைப் போல் இரவெல்லாம் நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல், அன்னம் சரியாக உண்ணாமல் பரிதவித்து வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாய் விடியப் போகின்றது. இனிமேல் தோன்றும் அனைத்தும் நிம்மதியை உனக்கு தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என் குழந்தையான நீ எதற்கும் கலங்காதே. உன்னில் எல்லாம் வல்ல எனதருள் எம்பிரான் சிவன் அருளால் நீ நன்றாக செழிப்பாக வாழ்வாய் தங்கமே. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். நினைவில் வைத்துக்கொள், சந்தோஷம் இல்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது. பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது. தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது. அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். என் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழும். உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினார், ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டார். கெட்டவர்களுடன் பழகினார், ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டார். ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடன் இருக்கின்றேன். நம்பி முன் செல். துணையாக உன் Sai வருகின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகிறது. உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கப் போகின்றேன். நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் என்பது தான் தேவை. விடாமல் முயற்சி செய். நீ வாழ்க்கையில் முன்னேறுவது நிச்சயம் தங்கமே. கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திறவுகோல், நிழலுக்கான ஒரு வெளிச்சம், துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் saiappa நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் ஆக்குவேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படிகளாக மாறும் தங்கமே. இந்த வியாழனில் உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மை நடக்கப் போகின்றது. கலங்காதே.
உன் துன்பத்திற்கு கடைசி நாள் என்று. தீர்வு கிடைக்கப் பெறாத சில விஷயங்களுக்கான தீர்வுகளை பெறும் பொருட்டு தொடர்ந்து அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பவர்களின் மனநிலையானது சில காலகட்டத்திற்கு பிறகு மிகுந்த அழுத்தத்திற்கு உட்படுகின்றது. இந்த நிலையானது தொடர்ந்து நீடிக்கும் போது இதற்கு ஆளானவர்கள் சமுதாயத்திற்கு பொருத்தமில்லாத இயல்பு நடத்தை உடையவர்களாக மாறிவிடுகின்றனர். அப்பா துணை நிற்பேன். உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன் குழந்தையே. ஏன் குழந்தையை இப்படி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றா? இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். நான் உடனிருந்து உனக்கு நன்மையை மட்டுமே செய்து தருவேன். மனதில் வைத்துக்கொள். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற என் உயிரை கூட நான் கொடுப்பேன். அதுபோல் என் வார்த்தையில் ஒருபோதும் பொய்மை கலந்திருக்காது. உன் வார்த்தைகள் புரியாதவர்களிடம் சென்று புரிந்து கொள் என்று போராடாதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைத்து உன்னிடம் நான் சேர்ப்பேன் தங்கமே. யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் saiappa நான் துணையாக இருப்பேன். என் அன்பும் ஆசியும் என் செல்ல குழந்தையாகிய உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது. இந்த Sai மேல் சந்தேகம் வேண்டாம். நல்லதே நடக்கும். நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பு. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். நீ கடந்த பல வருடங்களாக செய்த பக்தி பலன் தரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது தங்கமே. கலங்காதே. உன் Sai உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன் பக்தியால் நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். உன்னுடைய ஆசைகளை கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன். எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் தங்கமே. விரதம் இருந்து நீ வேண்டி வந்த காரியங்கள் விரைவில் கைகூடும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே அதனை அடைய முடியும். நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். உனக்கு ஒரு துணையாக இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ முன்னேறு. துணையாக உன் Sai இருக்கின்றேன். நீ இந்த சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை வந்து சேரும் நேரம் இது. மகிழ்ச்சியாக இருப்பாய். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது தங்கமே.
ஏதோ ஒரு காரணத்தால் Sai உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே ஸ்மரணை செய்து தியானம் செய்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். கவலைப்படாதே. உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி வருவதில்லை குழந்தையே. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியில் தேடாதே. ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. Sai நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்ல, வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும். உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் தங்கமே. நான் ஒருவரின் வாழ்க்கையில் நுழைந்தால் அவரது வாழ்க்கை ஆரம்பத்தில் கடினமாகிவிடும். மேலும் வாழ்க்கையின் பிற்காலம் மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பு குழந்தையே, யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. இன்னும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்டாலும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்தாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். எந்த நேரமும் சதா என்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் என் குழந்தையே, என் மனம் குளிர்ந்திருக்கின்றது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவிற்கு உன் பக்தி உள்ளது தங்கமே. இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டாக்குவேன். உன் வேண்டுதல்களை நான் அறிவேன். உனக்கான சூழலை நான் உருவாக்கித் தருகிறேன். அதை சரியாக பயன்படுத்தி உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள். உனக்கு எப்பொழுதும் நான் ஏதாவது ஒரு வழியில் பதில் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். நேரடியாக உனக்கு காட்சி தர வேண்டுமானால் அதற்கு நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியது முக்கியம் தங்கமே. இந்த வாழ்வில் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டே நீ மாயைகளை விலக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மாயத்திரைகள் விலகும் பொழுது உன் கண்களுக்கு என்னுடைய காட்சி ஜோதியாய் புலப்படும். உன் உடலும் மனமும் ஏன் சோர்ந்து போகின்றது? உன்னை சுற்றி நடப்பதைக் கண்டா இவையெல்லாம் நிரந்தரம் இல்லை என்பதை நான் உனக்கு பல முறை உணர்த்தி இருக்கின்றேன். இருந்தும் இவைகளைக் கண்டு நீ ஏன் பலவீனமாகின்றாய்? உன் வாழ்வை மாற்றும் மகத்தான சக்தியை உனக்குள்ளேயே வைத்துள்ளேன். அதை உன்னை வெளிப்படுத்த விடாமல் தடுக்கவே இப்படியெல்லாம் நிகழும்.
பலவீனம் இன்றி உன் மனோசக்தியை முழுமையாக வெளிப்படுத்து. எல்லாவற்றையும் கடந்து நீ வேண்டியதை கண்டிப்பாக பெறுவாய். நினைத்ததை அடைவாய். சத்தியம், இன்றும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன். என்னை உறுதியாக நம்பு குழந்தையே. உண்ணாமல் நோம்பிருப்பதை விட பசியால் வாடும் ஒருவருக்கு உணவளிப்பது சிறந்தது. saiappa saiappa என்று என்னை நீ வணங்குகிறாய். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? பயம் தேவையில்லாதது தங்கமே. இந்த saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம். நீ எதற்காக விரதம் இருந்தாயோ அதற்கான பலன் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். ஒவ்வொரு முறை நீ விரதம் இருக்கும் பொழுதும் உனக்குள்ளே இருக்கும் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பித்துள்ளன. விரத காலங்களில் நீ மன தூய்மையுடன் இருந்துள்ளாய். என் நாமங்களை மந்திரங்களை உச்சரித்துள்ளாய். அதற்கான புண்ணிய பலன்கள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உன் வாழ்வில் எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. சாய்நாதன் துணை இருக்க மனதில் சஞ்சலம் எதற்கு? சரியான நேரத்தில் சரியான உதவியை இந்த சத்குரு Sai உனக்களிப்பேன். கலங்காதே. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு நிச்சயம் வரும் குழந்தையே. விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதித்தான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் நான் உன்னோடு இருக்கின்றேன். அப்பா, நீங்கள் பேசுவது ஆறுதல் அளிக்கின்றது. ஆனால் வாழ்வில் மாறுதல் எப்போது வரும் என்று நீ என்னிடம் கேட்கின்றா. உன் சிந்தையிலோ வாழ்வியல் முறையிலோ ஏதாவது ஒரு சிறிய மாற்றத்தை உணர்ந்திருந்தா அந்த மாற்றத்தை ஏற்று உணர்ந்து அதை உன் வாழ்வில் பின்தொடர முடிந்தா கண்டிப்பாக வெற்றியே. ஆனால் பல நேரங்களில் உன் மனம் உன் பலவீனத்தின் பின்னால் சென்று விடுகின்றது. சிலருக்கு சூழலும் வாய்ப்பும் அமைந்தும் பலவீனமான மனதால் தவற விடுகின்றீர்கள். நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.